சுமந்திரா
சுவாமி வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கம் சுவாமி.
பிள்ளை இப்படிதான் இருக்கணும்.
ஆமாங்க, தனக்கழகு.
வணக்கம் என்பதோ தனக்கழகு, வணங்குவதோ யாவருக்கும் அழகு.
ஆமாம், பெரியோர்கள் சொன்ன வார்த்தை.
அது யார் சொன்ன வார்த்தை? பெரியவர் சொன்ன வார்த்தை.
ஆமாங்க.
அந்த வார்த்தை கிழங்கு சின்ன பிள்ளையா இருந்தாலும் வணக்கம்னு சொன்னீங்க, மிக்க சந்தோஷம்.
ஆமாம். வணக்கங்க. ஆகட்டுங்க.
படிச்சுக்கிறியா?
படிச்சுக்கிறேங்க.
எவ்வளவு படிச்ச?
பாலாடி ஃபைலு.
ஆல்ரெடி ஃபெயில்.
ஆமாங்க, 10ஆம் கிளாஸ் பாஸ்.
என்னப்பா சொல்ற? பால்வழியில ஃபெயில் ஆகிக்கிட்டு 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணிட்டுக்கிறியா?
திறமைங்க.
உங்களுடைய திறமை. அப்படி இருந்தாலும் நான் வந்திருப்பது ஏன்?
ஆமா, பாலாடியில ஏன் ஃபைல் ஆயிட்டுன்னு கேளுங்க. அந்த ஆயா முட்டை போட்டாங்க பாரு.
ஆமா,
ஆயா முட்டை போட்டு போட்டு அதை கொழுப்பு அதிகமாகி போச்சு.
ஓஹோ, நாக்கு பிறண்டு போச்சு, அதனால படிக்க முடியல.
படிக்க முடியல.
பரவாயில்ல, பால்வடியில பெயரானாலும் 10ஆம் கிளாஸ்ல பாஸ் பண்ணிக்கிட உன்னுடைய திறமையே திறமடா கண்ணு.
ஆமா, திறமைங்க.
அப்படி இருந்தாலும் இந்த சபலோகம் வந்தனே, நான் யாரு என்னன்னு தெரியுமா?
ஆமா, யாரு?
சொல்றவா?
ஆ.
பஞ்சவாடி.
சுமந்திரா,
சுவாமி சொல்லு சாமி. நீ பசி எடுக்குதுமா?
அங்க ஒண்ணு வைக்க பார்க்க மாட்டியாடா உன் கண்ணால நீ?
ஆமா, எனக்கு தான் அது போறான்.
சுமந்திரா, நாங்கள் எத்தனை பேர் தெரியுமா?
ஆ சாமி, எத்தனை பேருங்க?
ராமர் 1, லட்சுமணன் 2, பரதன், சத்துருக்கன், நாங்க 4 பேரு.
ராமர் ஒன்று, சத்துருக்கன், 4 பேர்கள்.
வைவரெல்லாம் எங்க அண்ணன் சொன்னாரு நேரம்.
ஆமா, 4 பேரு.
நாங்க 4 பேரு. அதுல நான் தான் லட்சுமணர்.
லட்சுமணர்.
ஆமா, அப்படி நல்லபடியோடு நாங்கள் நல்லபடியோடு இருக்கின்ற போது காலையிலே எழுந்து காலகடனை முடித்து நான் யாரை வணங்குவது பழக்கம் தெரியுமா?
ஆமாங்க. ஆமா, முடித்து. யாருங்க?
நீ யாரை கும்பிடுவ?
நானா? நான் ஹரிச்சந்திரனை கும்பிடுவேங்க.
மடையா ஹரிச்சந்திரன் கும்பிடுவாங்க. நான் யாரை வணங்குவேன் தெரியுமா?
என்னங்க?
சொல்றேன். காலையிலே எழுந்து காலகடனை முடித்து எங்கள் அண்ணன் அண்ணினுடைய பாதத்தை தான் வணங்குறது.
முடித்து. ஓ, அண்ணன் அண்ணி
ஆமா, அவங்கதான் எனக்கு தெய்வம்.
தெய்வம்.
அவங்களதான் பாதத்தை தான் வணங்குவேன்.
ஆமாம்
அப்படி இருந்தாலும் இந்த பஞ்சவடிவிலே நாங்கள் எதற்காக வந்தோம் தெரியுமா?
ஆமாம். எதற்காக சுவாமி?
உனக்கு தெரியாது.
தெரியல சுவாமி.
விவரம் சொல்லட்டுமா?
ஆ.
சித்தனை கையசியா
14.
துணை வாரோ மாடா சுமந்திரானே, எங்க சுமந்திரானே. சுமந்திரா, சித்தனுடைய கையேசுடைய வார்த்தை கேட்டு 14 ஆண்டு இந்த பஞ்சவடுவிலே நானும் எங்கள் அண்ணன் அண்ணியும் மூவருமாகத்தானே இந்த பஞ்சவடியிலே தங்கியிருக்கிறோம்.
சுவாமி, ஆமாம். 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 ஆமாம்.
அப்படி இருந்தாலும் வந்து வெகு நேரமாச்சு, அண்ணன் அண்ணியை பார்க்கணும்.
ஆமாம். பார்க்க வேண்டும்.
அமர்றவா
1 2 3 4 1 2 3 4 மல்லி முல்ல ரோஜா. சுவாமி, உங்கள் பாதத்தில் உங்கள் சுமந்திரன் கோடான கோடி வணக்கம்.
என் பதம் பணிந்த சுமந்திரானே, பதம் பணிந்த சுமந்திரானே, வானுலகில் வாழி வாழி என் அடிபணிந்த சுமந்திரானே, என் கமடிதனில். சுமந்திரா,
சுவாமி,
கூப்த கோளுக்கு ஓட்டோட்டமாக ஓடி வந்து என் பாதத்திலே பழுதினால் நீ நல்லவனாகும் வல்லவனாகும் திறமை உள்ளவனாகும் தீர்க்காட்சிகளை பெற்று நீடூழி உனக்கு ஆசீர்வாதம் கொடுத்துக்கிறேன்.
ஆமாம். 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 ஆகட்டுங்க. லட்சுமணர் தெரிஞ்ச விஷயம் வழக்கம் வந்து விளக்கம்.
தெரிஞ்ச விஷயம் மற்ற தெரியாதா? சொல்றவா. அயோத்தி மாநகரம் சென்று
அயோத்தி மாநகரம்
அந்த தண்டகாருண்யமேகி தண்டகாருண்யமேகி சமத்திர போதனையாய் கட்டி ஐயா கொண்டால் ராவணனை வாட்டி கொண்டால் ராவணனை வாட்டி கோதண்டம் கரத்தில் ஏந்தி
கோதண்டம் கரத்தில் ஏந்தி
பிண்டாரி கண்ணா உந்தன் பொன்னடி கமலம் போற்றி. சுமந்திரா,
சுவாமி,
ஆராகிய புவிகண்டிலே சிறந்து விளங்குவதோ ஆறு எழுத்து.
ஆறு எழுத்து.
ஆறு எழுத்தென்றால் திருப்புகழ்.
திருப்புகழ்.
திருப்புகழை ஏற்றியவரோ அருணகிரிநாதர்.
ஆமாம்.
அருணகிரிநாதருக்கு ஆண்டவர் முருகன்.
ஆண்டவர் முருகர்.
முருகர் பிறந்ததோ சரவண பொய்கை.
சரவண பொய்கை.
பொய்கை என்றால் அது கங்கை.
கங்கை.
கங்கையை தரித்தவரோ ஈசன்.
ஈசன்.
ஈசன் அமர்ந்தோ ரிஷபம்.
ரிஷபம்.
ரிஷபத்தை வளர்த்தவரோ பிரம்மா.
பிரம்மா.
பிரம்மாவின் மனைவியோ சரஸ்வதி.
சரஸ்வதி.
சரஸ்வதியின் கையில் இருப்பதோ வீணை.
வீணை.
வீணை என்றால் சங்கீதம்.
சங்கீதம்.
சங்கீதத்துக்கு உடையவனோ நாரதன்.
நாரதன்.
நாரதன் செய்ததே கலகம்.
கலகம்.
கலகத்தை படைத்தவரோ தக்கன்.
தக்கன்.
தக்கன் மகளோ ஈஸ்வரி.
ஈஸ்வரி.
ஈஸ்வரியின் கையில் இருப்பதோ கபாலம்.
கபாலம்.
கபாலத்துக்கு உடையவரோ அரக்கர்கள்.
அரக்கர்கள்.
அரக்கர்களை அழிக்க பிறந்ததே சக்கரம்.
சக்கரம்.
சக்கரத்துக்கு உடையவர் மாலாகிய மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு அவதாரம் 10.
10.
10 தலை படைத்தவனோ ராவணன்.
ராவணன்.
ராவணன் சிரமறுத்ததோ சக்கரம்.
சக்கரம்.
சக்கரத்துக்குடையவர் திருமால்.
திருமால்.
திருமாலுடைய மார்பிலே இருப்பது யாரு?
திருவாகி லட்சுமி.
திருவாகி லட்சுமி. இது எப்பேற்பட்ட சபை?
திருவாகி லட்சுமி ராஜபுர சபை.
லட்சுமணாட்சி சபை.
ஆமாம்.
இந்த சபையிலே அமர்ந்திருக்கும் யாரு? பெரியோர்கள், சிறியோர்கள், நம்மை பெற்ற தாய் தந்தமார்கள், கற்றறிந்த கணவான்கள், படித்த மாமேதைகள், நம்மளை போல நாடக கலைஞர்கள், நாடகலா ரசிகர்லாம் உட்கார்ந்து இருக்காங்க.
ஆமாம். ஆ. ஆமாம். ஆமாம்.
அவங்களுடைய பாதத்தில்
பாதத்திற்கும்.